தர்மம் ஒரு பக்கமும் நடக்கக்கூடிய தேர்தல் அதனால் கோவை மக்கள் அடுத்த நாற்பது நாட்கள் பார்ப்பாங்க தமிழகத்தில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு பணமலை இங்கே குழியும் கட்சிகள் தயாராகி இருக்கின்றார்கள் இலவசங்கள் அள்ளி தெளிக்கப்படும் அதற்கும் தயாராகி இருக்கின்றார்கள் எங்களுக்கு தெரியும் திமுக முதலமைச்சரே வந்து கோவையில் நாற்பது நாள் உட்கார்ந்தாலும் சரித்திர மார்ஜினில் பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றது நாங்கள் சவால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து நாற்பது நாள் இங்கே கேம் படிக்கும் கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கிறார் மாற்றம் வேண்டும் கோயம்புத்தூர்ல வளர்ச்சி இல்ல ஆனால் நீங்க சொன்ன நபர் என்ன திமுகவினுடைய எல்லா அமைச்சர்களும் வருட்டும் முதலமைச்சர் வருட்டும் நாற்பது நாள் இங்கே இருக்கு நாங்கள் தயார் மக்கள் தயார் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அன்பு சொந்தங்கள் எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள் தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றம் கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாக வேண்டும் வளர்ச்சிக்கான அரசியல் கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாக வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக வரும் பொழுது கோயம்புத்தூர் தமிழகத்தினுடைய மேப்பில் இல்லை இந்தியாவுடைய மேப்பில் இல்லை இன்டர்நேஷனல் மேப்பில் கோயம்புத்தூரை பதிக்கப் போகின்றோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதே நேரத்தில் என்னோடு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் இருக்கிறாங்க அவர்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளுக்குமான வேட்பாளரை அறிவித்திருக்கின்றோம் அதே நேரத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் மீதம் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியில் அவங்க எங்கே போட்டியிடுறாங்களோ அதற்கான வேட்பாளர் அறிவித்திருக்கின்றார்கள் இந்த சரித்திர தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்தையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வென்று ஒரு பெரிய சரித்திரம் ஜூன் நான்காம் தேதி தமிழகத்திலிருந்து ஆரம்பமாகும் அதில் எந்த மாற்று கருத்தும் டெல்லி அரசியல் இருக்க விருப்பம் இல்லை தமிழக அரசியல் தொடர்ந்து இருப்ப நீ கேட்க சொல்றேன் மோடி அவர்கள் போட்டியிட என்று உத்தரவிட்டிருக்கின்றார் அதற்காக போட்டியிடுகின்றார் மோடி அவர்களுடைய உத்தரவை மதிக்க தெரிந்தவன் நான் குறிப்பாக தமிழகத்தில் வளர்ச்சி எல்லா இடத்துக்கும் வரணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது மக்கள்கிட்ட நாங்கள் மக்கள்கிட்ட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள்கிட்ட காட்டும் ஒன்றை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகளில் என்ன மாற்றம் தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு நாங்கள் காட்டுறோம் அது காட்டினா மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நண்பர்கள் இங்கே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் அதனால் இது மோடி அவர்களுடைய உத்தரவு மோடி அவருடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டவன் கோயம்புத்தூரிலே போட்டியிட வேண்டும் கோயம்புத்தூரில் போட்டியும் நான் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய அரசியல் தமிழகத்தில் இருக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முற்படும் பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கிடைக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகளில் அந்த நகரம் அந்த கிராமம் அந்த தொகுதியினுடைய பொலிவை மாற்றி ஒரு வளர்ச்சியிலே வைத்திருக்கின்றார் அதனால மோடி அவர்களுடைய நீண்ட நெடிய திட்டம் அது மோடி அவர்கள் தமிழகத்துக்கு இத்தனை நாள் எம்பிக்கா வர்றாங்க மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பு நானூறு எம்பிக்களை பெற்று நாங்கள் ஆட்சி அமைத்தாலும் கூட எங்களுடைய குறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி மோடி அவர்கள் தெளிவா அதனால் இப்ப கிடைக்கக்கூடிய எம்பி மக்களுக்கு நாங்கள் வேலை செய்து காட்ட வேண்டும் அந்த நம்பிக்கையை கொடுக்கும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வரணும் கோயம்புத்தூரை அடிப்படையிலிருந்து வேண்டும் ஒரு ஒரு தொழில் நகரமும் ஏன் பாரதிய ஜனதா கட்சி நிற்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் திருப்பூரில் நிக்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் சென்னையில மூன்று இடத்துல நிற்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் பெரிய நகரத்தில் நிக்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் மதுரையில் நிக்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் தென் பகுதியில் நிற்குது பாரதிய ஜனதா கட்சி எதற்கு மத்திய பகுதியில் இருக்குது பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தனியாக இருபத்தி மூன்று இடத்துல போட்டியிடும் அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மாற்றி காட்டுகின்றோம் சபதம் எடுத்திருக்கின்றோம் அடியோடு தமிழகத்தை மாற்றி காட்டுகின்றோம் வளர்ச்சி தான் முதன் முதலாக தமிழக மக்களுக்கு மக்களாக உழைத்து வளர்ச்சியை பார்த்திருக்காங்க கோயம்புத்தூர் திருப்பூர்ல ஃபீனிக்ஸ் பறவை போல அவருடைய உழைப்பு முதன் முதலாக அரசு சேரும் பொழுது வளர்ச்சி என்ன என்பதை தமிழகத்தினுடைய சொந்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி வரைக்கும் பார்ப்பாங்க அதனால் மறுபடியும் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன் தமிழ்நாட்டு அரசியல் தான் இருப்பேன் டெல்லி அரசு எனக்கு பிடிக்காத போக மாட்டேன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆணை தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வர வேண்டும் என்றால் இந்த இரண்டு ஆண்டுகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஏழ்நூற்றி சிறந்த நாள் முழுவதுமாக அடிப்படையோடு தமிழக அரசியலை மாற்றுவது மட்டுமில்லை வளர்ச்சி நிஜ வளர்ச்சி என்ன நாங்கள் காட்டப் போகின்றோம் தெளிவான ஒரு பார்வையோடு எல்லோரும் களமிறங்கிறோம் பிரதமர் வந்து அடிக்கடி தமிழை தான் குறிப்பாக கோவை வந்து தரப்பிடிக்கவும் பிரதமருக்கு எண்பது சீட்டு உத்தரப்பிரதேஷ்டர் எண்பது சீட் இன்னும் பிரதமர் அந்த பக்கம் போகவே இல்லை இன்னும் பிரதமரினுடைய பிரச்சாரம் என்பது நார்தன் இந்தியால ஆரம்பிக்கவே இல்லை பிரதமர் அவர்கள் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் தேர்தல் அறிவித்த பிறகு அரசு முறை பயணமாக இரண்டு நாள் பூட்டான் இருக்கார் இன்னைக்கு பிரதமர் அரசு முறை பயணமாக பூட்டான் நாளைக்கு பிரதமர் அரசு முறை பயணமாக பூட்டான் இதுல தோல்வி பயம் தெரியுதா உங்களுக்கு தேர்தல் அறிவித்த பிறகு ஏதாச்சும் ஒரு பிரதமர் அரசு முறை பயணமாக வெளிநாட்டுக்கு போய் பார்த்திருக்கீங்களா இது தோல்வி பயமா அதனால யாராவது உங்ககிட்ட அந்த கேள்வி சொல்லியிருந்தாங்க எதிர்கட்சி நண்பர்கள் சொன்னாங்கன்னா அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்றார் தேர்தலுக்கு நடுவில் ஒரு பிரதமர் தன்னுடைய கமிட்மெண்ட்டை காப்பாற்றி அண்டை நாடு பக்கத்து நாடு நட்பு நாடு பூட்டானுக்கு போகிறாங்க பூட்டானுடைய உயரிய விருது இன்னைக்கு பிரதமர் கிடைத்திருக்கு பிரதமர் எதற்கு அடிக்கடி தமிழகம் வர்றாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் பெறக்கூடிய எம்பி மூலமாக தமிழகத்திற்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொண்டு வரணும் ஒரு ஒரு எம்பி எங்க இருக்கிறாங்களோ அடிப்படையோடு மாற்றி காட்டுகிறது சபதம் எடுத்து பிரதமர் களமிறக்கி இருக்கின்றார் அந்த ஏழ்நூறு நாட்கள் மக்களுடைய அன்பில் பாரதி ஜாதா கட்சி வெற்றி பெற்ற பிறகு அந்த ஏழ்நூறு நாட்கள் நீங்கள் கலப்பணியை பார்த்து தமிழக மக்கள் முடிவு செய்வார்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கில் இருநூத்தி முப்பத்தி நான்கு பாரதிதாதா கட்சி செய் ஆனால் நாங்கள் ஒரு தேர்தலுக்கு ஒரு ஆண்டு இரண்டாண்டுக்கு வேலை செய்வோர்கள் கிடையாது கலாச்சார மாற்றத்திற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் திமுக தேர்தல் அறிக்கை திமுக தேர்தல் அறிக்கை ஆனால் திமுகவுக்கு தேர்தல் வருவதும் தேர்தல் அறிக்கை கொடுப்பதும் தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருப்பதெல்லாம் செய்யாமல் இருப்பதும் அதன் பிறகு அடுத்த தேர்தல் அறிக்கை அடுத்த தேர்தல் வந்த பிறகு மறுபடியும் அந்த அறிக்கையை டைப்படிச்சு சிலிண்டர் நூறுரூவா குறைக்கணும் சொன்னால் ஐநூறுரூவான்னு போடுவோம் பெட்ரோல் அஞ்சு ரூபான்னு சொன்னால் முப்பது ரூபான்னு போடுவோம் இந்த தேர்தலும் பண்ண மாட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பெட்ரோல் இலவசமாக கொடுப்போம் பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பெட்ரோல் டீசல் இலவசம் வீட்டில் பைப் போட்டு விட்டுருவோம் நீங்கள் அப்படியே வண்டி கொண்டே ஓசை போட்டீங்கன்னா அப்படியே பெட்ரோல் உள்ளே வந்துடுவோம் அதனால் சகோதர சகோதரிகளே வீட்டில் டாய்லெட் பேப்பர் என்றால் திமுக தேர்தல் அறிக்கையை பயன்படுத்த வீட்டில் நம்முடைய சகோதரிகள் சாமான வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை கழிச்சு அதனால் சகோதர சகோதரிகளை தேர்தல் அறிக்கை தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில விட்டு இருக்கின்றோம் சவால் விட்டு கொண்டிருக்கின்றோம் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சும் நிறைவேற்றி விட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தயாராயிருக்கும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க

எங்களுடைய சண்டை ஏதோ தயவு செஞ்சு இந்த வேட்பாளர்கள் அதிமுக வேட்பாளர்கள் திமுக அவங்களோட சண்டை எங்களுக்கு இல்லை என்னுடைய பிரச்சாரத்தில் அவங்க பேரை கூட நான் பயன்படுத்த போறது இல்லையா அவங்களோட எனக்கு என்ன சண்டை என் சண்டை அறிவாலயத்தோடு என் சண்டை கோபாலபுரத்தோடு என் சண்டை தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகள் வளர்ச்சியை யார் தடுத்திருக்கின்றார்களோ அவர்களோடு என் சண்டை கீழருக்கு அவங்களோட கிடையாது இவங்களை போய் நிலுப்பாங்கிறாங்க நிக்கிறாங்க அடிச்சு பிடிச்சு சீட்டு வாங்கிட்டு வர்றாங்க ஆனால் சகோதர சகோதரி இந்த தேர்தல் என்பதை ஏற்கனவே சொன்னேன் கோயம்புத்தூர்ல மூன்று வேட்பாளர்கள் நிற்கிறாங்க மூன்று கட்சி அவர்களுக்கான சண்டை இல்லை ஒரு பக்கம் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் தமிழகத்தினுடைய அரசியலை அடியோடு மாற்றி காட்ட முடியும் என்ற கோவை பாராளுமன்ற தேர்தல் இன்னொரு பக்கம் வளர்ச்சி நிஜ தேர்தல் ஆனால் மற்ற வேட்பாளர்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும் எல்லோரின் மீதும் எனக்கு மரியாதை இருக்கு காரணம் மூன்று ஆண்டுகளாக கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று மாதமாக நான் சண்டை வேட்பாளருக்கு போட்டேன்னா நான் இங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகிட்ட போட்டனா இங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர் சண்டை போட்டனா என் சண்டை என்ன என்பது உங்களுக்கு தெரியும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கும் தெரியும் அண்ணாமலை அண்ண சண்டை என்ன தான் இன்னைக்கு நான் சொல்றேன் எல்லா அமைச்சர்களும் இங்க இருப்பான் பணத்தை கொண்டு வருவாங்க நூற்று கோடி ரூபாயை கோயம்புத்தூர்ல செலவு பண்ணுவாங்க ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டேன் நீங்க பாருங்க அடுத்த நாற்பது நாள் பாருங்க ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது மக்களை நம்பி மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்பி நம்பி பத்திரிகை நண்பர்கள் வரலாற்றிலே செலவு குறைந்த தேர்தலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு வேட்பாளராக வந்திருக்கு தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இது போன்ற தேர்தல் செலவு இல்லாமல் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும் மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும் மீடியா நண்பர்கள் சொல்றது அடுத்த நாற்பது நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை பாரைதாதா கட்சினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூரில் நீங்கள் பூதக்கண்ணாடி போட்டு பார்க்கணும் பூதக் கண்ணாடி போட்டு பார்க்கணும் பாரை ஜாதா கட்சி எதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்ணுறாங்களா பூதக்கண்ணாடி போட்டு பார்க்கணும் நான் சவால் விடுகின்றேன் எதிர்க்கட்சி நண்பர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொடு எல்லாருத்தையும் இறக்குங்க எல்லா அமைச்சர்லேயும் கொண்டு வந்து கேம்ப் போடுது முதலமைச்சரை வந்து தங்கவை ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் நான்காம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள் அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன் நான் ஏதோ பெரிய வேட்பாளர் அப்படிலாம் பார்க்காதீங்க கோயம்புத்தூரை மக்களை நம்பி அவர்களோடு சேர்ந்து மாற்றம் இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும்

இங்க இருக்கக்கூடிய பத்தொன்பது வேட்பாளர்கள் ஒருவருடைய ப்ரொஃபைல பாருங்க இவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு நிற்பதற்கு தகுதி இருக்காங்களான்னு செக் பண்ணுங்க நீங்க செக் பண்ணுங்க பத்தொன்பது வேட்பாளரை பார்த்து எப்படிப்பட்ட வேட்பாளர்கள் நிற்கின்றாங்க அரசியல் தளத்தில் அந்த பத்தொன்பது பேருக்கு மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா இல்ல பத்தொன்பது பேருடைய பர்சனல் லைஃப் பத்தொன்பது பேர் வாழ்க்கை எப்படி வாழ்ந்து வாழ்ந்திருக்கின்றார்கள் பத்தொன்பது பேரை பார்த்து இருந்த கேள்வி கேள்வி அதே போல மற்ற கட்சி நண்பர்கள் வலை வீசி வேட்பாளரை புடிச்சிருக்கிறாங்க யாருமே நிக்காம ஓடிட்டாங்க வலை வீசி வலை வீசி வேட்பாளரை மாத்துறாங்க நாமக்கல் வேட்பாளர் இன்னும் இரண்டு கட்சியுமே வேட்பாளர் மாத்துவாங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம் தமிழக மக்களுக்கு எங்களுடைய கட்சியின் சார்பாக நிற்க வைத்திருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அனைவருமே முத்தான உங்களுக்கு பணி செய்ய செய்து அதன் மூலமாக அரசியல் மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று வந்துள்ள வேட்பாளர் நிகழ்ச்சி வரவேற்கின்றேன் காரணம் சௌமியா அன்புமணி அவர்கள் குறிப்பாக சுற்றுச்சூழல் நிறைய வேலை செஞ்சிருக்காங்க நிறைய வேலை செஞ்சுருக்கிறாங்க எல்லோருடைய அனுபவம் நம்முடைய தமிழக அரசியலுக்கு வரட்டும் அது பயன்பட வேண்டும் அதன் மூலமாக தமிழகத்தினுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும் அதனால் சகோதரி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் தர்மபுரியினுடைய வெற்றி வேட்பாளராக அவர்

அனுபவம் வேண்டும் இளமை வேண்டும் நேர்மை வேண்டும் எல்லாம் வேண்டும் என்று பத்தொன்பது வேட்பாளர்களும் கூட அதன் அடிப்படையிலே கொண்டு வந்தது அதாவது பாரத பிரதமருடைய ரோட் ஷோ நடக்குது லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகள் பார்க்க வர்றாங்க அன்னைக்கு அந்த பகுதியில் எங்க ரோட் ஷோ வருதோ அரசே அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க பன்னெண்டு மணிக்கு மேலே ஸ்கூல் இல்லை அந்த குழந்தைங்க என்ன போவாங்க விடுமுறை கொடுக்கப்பட்ட குழந்தைகள் தங்களுடைய பிரதமரை பார்க்கறதுக்கு அந்த குழந்தைங்க வந்து நிற்கிறாங்க பள்ளி விடுமுறை கொடுத்தது யார் நாங்களும் அரசா பன்னிரெண்டு மணிக்கு கோயம்புத்தூரில் பிரதமர் வர்ற பாதையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்த பிறகு அந்த மாணவ செல்வங்கள் தங்களுடைய பிரதமரை பார்ப்பதற்காக வர்றாங்க ஏன்னா ஸ்டாலினை பார்க்க வர்றாங்களே இந்தியாவுடைய உலகத்தினுடைய தனிப்பெரும் தலைவன் விஸ்வகுரு உலகத்தினுடைய தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து இன்ஸ்பயர் ஆக அந்த குழந்தைங்க வர்றாங்க அதனால தயவு செய்து பாரத பிரதமரை ஒரு சாதாரண பெட்டிக்கடை அரசியல்வாதி மாதிரி ஒரு பெட்டிக்கடை போட்டு அடைச்சிடாது ஒரு விஸ்வகுருவை பார்ப்பதற்கு குழந்தை வந்திருக்காங்க இல்லையா பாரதிய ஜனதா கட்சி யாரு போய் கூப்பிட்டா பன்னெண்டு மணி ஸ்கூல் லீவ் விட்டது யாரு லீவ் விட்ட பிறகு குழந்தைங்க எங்க போவாங்க அந்த குழந்தைகள் வந்து பாக்கிறேன் நாங்க போய் கூப்பிட்டு